முதலாவதாக ஆண்டுடைய திருச்சபையில ஆரம்ப நாட்களிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து திருச்சபையின் சபை என்பதை சரித்திரம் சொல்கிறது, வேதாகமம் சொல்கிறது. போப்பு மரித்த நாட்களிலே அநேகர் அநேகருடைய கருத்துக்களை சொன்னார்கள். உலகம் முழுவதும் கிறிஸ்துவ சாபத்தினுடைய தலைவர் என்று சொன்னார்கள். அப்படி அல்ல, கத்தோலிக்க மார்க்கம் மட்டும்தான் அவரை தலைவராக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்ற கிறிஸ்தவர்களை தலைவராக ஏற்பதில்லை என்பதுதான் உண்மை. அவர்கள் இந்த உலகம் முழுவதும் நிறைந்திருக்கிறார்கள். அவருடைய கைகளிலே பணம் இருக்கிறது. டாப் பேங்க்ஸ் என்று சொல்வார்கள். அங்கே இருக்கக்கூடிய அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பணம் எல்லாம் அங்கே தான் இருக்கு. உலக நாடுகளுக்கு ஒரு போர் வந்தது, ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னா, ஒரு பெரிய இழப்பு வந்ததுன்னா, அந்த பூமியெல்லாம் அந்த நாடெல்லாம் சுடுகாடா போச்சு அப்படின்னா ஜனங்களை காப்பாற்றுவதற்கு சாப்பாடு மருந்து எல்லாம் வேணும்னா அவங்க தான் போகணும். அதனால பதவியேற்ற உடனே நேரம் அங்கதான் ஓடுவாங்க. அப்படின்னாலே அவருடைய அடக்க ஆராதனைக்காக உலகம் முழுவதும் தலைவர்கள் எல்லாம் போய் பார்த்தார்கள், செய்தார்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு சுதந்திரம் உண்டாவதாக. ஆனால் இதெல்லாம் நாம் பார்க்கிறோம். இயேசுவானவர் சபைக்கு தலைவராக இருக்கிறார். இயேசுவானவர் சபையிலே தலைவராக இருந்து ரட்சிப்பின் பாதையிலே நம்மை நடத்துகிறார். போப் மார்க்கம் ரட்சிப்பினுடைய பாதையை காண்பிப்பதில்லை என்று சொல்லி 1516ஆம் நூற்றாண்டு ஆண்டுகளிலும் 20ஆம் நூற்றாண்டுகளிலும் ஜான் நாக்ஸ் என்பவர், மார்ட்டின் லூத்தர் கிங் என்பவர்கள் அந்த இடத்துல என்ன பண்ணாங்க அப்படின்னா, போப்பு மார்க்கத்திலே இருக்கக்கூடிய கத்தோலிக்க சபையில் இருந்த அந்த பாதிரியார்கள் வெளியே வந்து அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவருடைய திருச்சபைக்கு தலைவர் ஆண்டவராய் இயேசுதான், அவர்தான் நம்மளை வழிநடத்த வேண்டும், அவர்தான் நம்மை ரட்சிக்கிறவர் என்று சொல்லி அறிக்கை செய்து 95 பாயிண்ட்களை என்ன பண்ணாங்க, உலகத்திற்கு சொன்னார்கள். ஜெனரல் தியாலஜி என்று சொல்லி நிறைய உபதேசங்களை எப்படி கொடுக்க வேண்டும் சபையிலே என்று சொல்லி இந்த ஜான் நாக்ஸ் தான் என்ன பண்ணாரு, கொண்டு வந்தார். அது மூலமாக தான் இன்னைக்கு உலக திருச்சபைகளிலே ரட்சிப்பினுடைய பாதை வேதம் சொல்கிறதை கவனிக்க வேண்டும். யாரையும் பார்க்காதீர்கள், வார்த்தையை கவனிங்கள், வேதத்தை பாருங்கள், இயேசுவினுடைய வழி என்ன என்பதை நீங்கள் யோசிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள். அதன் மூலமாக தான் நீங்க உலகம் முழுவதும் உள்ள எல்லா யூனிவர்சிட்டி, பைபிள் காலேஜில் எல்லாம் இந்த ஜான் நாக்ஸ், இந்த லூத்தர் கிங்கினுடைய சில காரியங்களை என்ன பண்ணாங்க, கோடிட்டு இன்னைக்கு சொல்லுறதை நாம் பார்க்க முடிகிறது. எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவனுடைய ஒரு உபதேசத்திற்கு அப்புறமாக தேவனுடைய திருச்சபையானது ஸ்தாபிக்கப்பட்டு 2000 ஆண்டுகள் ஆகிறது. உலகத்துல 600 ஆண்டுகளுக்கு அப்புறமாக ஸ்தாபிக்கப்பட்டதுதான் இஸ்லாம். இன்னைக்கு இஸ்லாமுடைய தோற்றுவித்ததுக்கு முகமது நபியிடத்திலே மரண தருவாயில் இருக்கும்போது சிலர் போய் கேட்டார்கள், ஐயா நீங்க மரித்த பின்பு நீங்கள் எங்கே போவீர்கள் என்று கேட்டதற்கு எனக்கு தெரியாது அப்படின்னா. இவ்வளவு காலம் கூட இருந்து இவ்வளவு புத்தகத்தெல்லாம் கூட இருந்து எழுதியிருக்கோம், கடைசியில நீங்க மரித்த பின்பு எங்க போவீங்க அப்படின்னு சொன்னா அவரால் சொல்ல முடியல, எங்க போகணும்னு தெரியல.
அப்ப என்ன அர்த்தம்? உலகத்துல வழியே என்று சொல்லுகிறவர் இயேசு மாத்திரம்தான் தான் வழி என்று உலகத்துல சொன்னவர் அவர். இதற்கு ஒரு காரியத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்துல என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இயேசு கிறிஸ்துவை பத்தி 30 இடங்களிலே எழுதப்பட்டிருக்கிறது. 12 இடங்களில் மரியம் பீபி, ஆமா மேரியை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு என்று ஒரு புஸ்தகமே இருக்கு, வேதாகமத்திலே கிடையாது. மேரியினுடைய புஸ்தகம், மேரியினுடைய சரித்திரம் என்று வேதாகமத்திலே இல்லை, ஆனா குரான்ல இருக்கிறது சொல்லி பெருமையாக சொல்வார்கள். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் எங்களுடைய ஒரு நபிதான் என்று சொல்கிறார்கள். அவரும் தொழுகையில ஈடுபட்டவர். இயேசு தொழுகையில ஈடுபட்டு பிதாவே பிதாவே என்று கூப்பிட்டபடினால அவர் நிச்சயமாக நபிதானே தவிர அவர் தேவன் அல்ல என்று சொல்லி அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? இயேசுவை மறுதலித்தார்கள். புத்தருடைய காரியத்திலே பார்த்தா, ஐயா நாங்கள் சாவாமையை தெரிந்து கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் அவர் கேட்டா, அவர் என்ன சொல்லுகிறார் என்றா, நீ போய் எந்த வீட்டுல சாவு இல்லையா அந்த வீட்டுல போய் கடுக வாங்க அப்படின்னு. அப்ப சீசர்கள்லாம் போய் கடுகு கேட்டா உங்க வீட்டுல சாவு நடந்ததா இல்லையா அப்படின்னு கேட்கிறாங்க. எதுக்கு அப்படின்ட்டாங்க. உங்க வீட்டுல சாவு இல்லைன்னா நீங்க கொஞ்சம் கடுகு கொடுங்கன்னாங்க. எங்க வீட்டுல சாவு நடந்திருக்கப்பா அப்படின்னா ஒவ்வொரு வீடா இருந்தாங்க. அது மாதிரி மரணத்தை யாரும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு அவர் வீட்டு. அவ என்ன இந்த உலகத்துல எல்லாம் பைத்தியக்காரத்தனமான மக்களாக இந்த நாட்களிலே ஒவ்வொருத்தரும் அந்த விடை என்ன என்று தெரியவில்லை, வழி என்பதை தெரியவில்லை என்பதை தான் நான் சொல்கிறேன். ஆனால் வேதத்திலே ஆண்டவருடைய திருவசனம் நமக்கு சொல்லுகிறது, உலகத்திலே ஆதாம் ஏவாள் பாவம் செய்த நாட்களிலே ஆண்டவர் அவர்களுடைய இடைப்பட்டார், பேசினார் என்று வேதம் சொல்கிறது. அதே போல நம்மளுடைய முற்பிதாக்களுடைய ஆண்டவர் இடைப்பட்டார், பேசினார் என்று சொல்லப்படுகிறது. அதே மாதிரி தேவன் மோசேயோட பேசினார், இடைப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவருடைய திருவார்த்தை அவர்களோட கொடுக்கப்பட்டது. மரணத்திலிருந்து மீட்டு பெறுவதற்காக, மரணத்திலிருந்து நாம் ரட்சிக்கப்படும்படியாக தேவனுடைய திருவார்த்தைகள் அன்னைக்கு யாருக்கு கொடுக்கப்பட்டதா? தேவனுடைய தாசனாக இருக்கக்கூடிய மோசேக்கு கொடுக்கப்பட்டது. அவ்விதமாக தனக்கு என்று சொல்லப்படுகிற தனக்கு என்கிற புஸ்தகமோ, இன்னைக்கு சொல்லப்படுகிற யூதர்களுடைய நம்பிக்கையா இருக்கக்கூடிய தோரா என்கிற புஸ்தகமும் அவர்கள் கையிலே வந்ததென்றால் அது ரட்சிப்பினுடைய மார்க்கத்தை காண்பிப்பதற்காக கொடுக்கப்பட்டுள்ள புஸ்தகம் என்பதை அவர்கள் அறிந்தார்கள், தெரிந்தார்கள், புரிந்தார்கள். ஆனால் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கீழ்ப்படிந்தாங்கன்னா கீழ்ப்படியவில்லை. அதுதான் இன்னைக்கு உள்ள பிரச்சனையே. ஆண்டவர் சொல்கிறார், நான் அந்த ஜனங்களோட நான் பேசியும் அவர்களுடைய இடைப்பட்டும் அவருடைய நிறைய காரியங்களை நான் வெளிப்படுத்தியும் என்னுடைய தீர்க்க தரிசனத்தின் மூலமாக எல்லா காரியங்களையும் நான் கொடுத்திருக்கிறேனே என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆனால் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசு பிறப்பார் இந்த மண்ணுலகிலே, அந்த கிறிஸ்து மேசியா என்கிறவர் இந்த பூமியிலே வருவார், அவர்தான் நமது ரட்சகர் என்று சொல்லி உலகத்திற்கு அறிவிக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. யார் மூலமா புஸ்தகம் கொடுக்கப்பட்டுச்சு? யார் மூலமா வேதம் வெளிப்பட்டது, யார் மூலமாய் வசனங்கள் போதிக்கப்பட்டது, அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனிடத்தில் இன்றைக்கு பார்க்கப்படுவது ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்றால் ஒரு வார்த்தையை சொல்கிறார். எசேக்கியேலுடைய புஸ்தகத்திலே அவைகளை ஜனங்களிடத்திலிருந்து புறப்பட பண்ணவும் தேசங்களிலிருந்து சேர பண்ணவும் அவைகளுடைய சுய தேசத்தில் அவைகளை கொண்டு வந்து இஸ்ரவேல் மலைகளின் மேலும் ஆறுகள் அண்டையிலும் தேசத்தில் சகல வாசத்திலும் அவர்களை மேய்ப்பேன்.
ஜனங்களிடத்தில் புறப்பட தேசங்களிலிருந்து அவைகளுடைய அவைகளை கொண்டு வந்து இஸ்ரவேல் மலைகளின் மேலும் ஆறுகள் அண்டையிலும் தேசத்தில் சகல
இந்த ஆடுகள் என்று சொல்லப்படுகிறது இஸ்ரவேலுடைய ஜனங்கள். உலகத்திலே கிபி 67-70 நாடு தேசம் பறிக்கப்பட்டது, சுதந்திரம் பறிபோய்விட்டது, ஆட்சி பறிபோய்விட்டது, ஜனங்கள் அங்கிருந்து ஓட விட்டார்கள், அங்கிருந்து துரத்தப்பட்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். தேசங்களே இல்லை, சுய தேசத்தை விட்டு எத்தனையோ இடங்களுக்கு ஓடி போய்விட்டார்கள். எந்தெந்த திசைக்கு போனாங்களே தெரியல. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அந்த மந்தையெல்லாம் நான் மேய்த்து திரும்பி எங்க கொண்டு வரேன்? சுய தேசத்திலே கொண்டு வரேன். இன்னைக்கு கொண்டு வந்து ஆண்டவர் இஸ்ரவேல் தேசத்திலே ஆண்டவர்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். திருவ வார்த்தைகள் ஆண்டவருடைய தீர்க்க தரிசனங்கள் சொன்னபடி அவருடைய ஆண்டவர் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனம் இன்றைக்கு இஸ்ரவேல் தேசத்திலே இஸ்ரவேல் நாடு பிரகடனப்படுத்தப்பட்டு எல்லாரும் அங்கே வந்து சேர்ந்தார்கள். அவர்களுக்கு கொடி கொடுக்கப்பட்டது, ராஜ்யம் கொடுக்கப்பட்டது, இந்த உலகத்தில் அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்பட்டது என்பதாக நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை, அந்த வார்த்தையை கொண்டு ஆண்டவர் பேசும்போது இந்த ஜனத்தை நான் அடையாளமாக வைத்திருக்கிறேன், இவர்கள் மூலமாகத்தான் நான் வெளிப்பட்டேன், இவர்கள் மூலமாக தான் வார்த்தைகளை கொடுத்தேன் என்று சொல்லியும் அவர்கள் இந்த நாட்களிலே இயேசுதான் வழி, இயேசுதான் ரட்சகர் என்கிறதை இன்றைக்கும் மறுக்கிறார்கள். இதுல ஒரு காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள், இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நம்ம நிறைய காரியங்களை பார்க்க வேண்டும். மரணத்திலிருந்து நீங்குவதற்கான ஒரு போதனையை உலகத்துல யார் கொடுத்தா? மரணத்திலிருந்து ஒரு மீட்பை அருள்வதற்கான ஒரு நற்செய்தி இந்த உலகத்துல யார் கொடுத்தா, யார் பிரகடனப்படுத்தா என்று சொல்லி பாத்தீங்கன்னா உலகத்துல எந்த புத்தகமும் கிடையாது, யாரும் கிடையாது. இன்றைக்கு இறைவன் தன்னை ஆண்டவர் என்று சொல்லி இருக்கிற அநேகர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் அவருடைய நிலைமை என்ன? வழிகாட்டியா இருக்கிறாங்களா? அவர்களும் மரித்து மாண்டு அழிந்துதான் போகிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். மரித்து உயிரோட எழுந்த ஒரே ஒரு நபர், மரித்திலிருந்து உயிர்த்தெழுகிற தன்மையை உடைய ஒரு ஆண்டவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பூமியிலே மனிதனாக அவதரித்தார் என்கிற ஒரு பெரிய மார்க்கம், இனிய மார்க்கம், உண்மையான மார்க்கம், மெய்வழி என்று சொல்லப்பட்டால் அது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய மார்க்கம். ஆண்டவர் கொடுத்த ஒரு காரியம் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்திலே அவரை பற்றிய செய்திகளை, அவரை பற்றிய நற்செய்திகளை இந்த நாட்களிலே திருவார்த்தைகள் மூலமாக இந்த நாட்களிலே புலப்படுகிறது என்றால் காரணம் என்ன? அவர் யார்? அதுதான் இன்னைக்கு கேள்வி. யோவானுடைய 1 யோவானுடைய புத்தகத்திலே 1வது அத்தியாயம் 1-2 வசனத்தை வாசியுங்கள்.
ஆதி முதல் இருந்ததும், நாங்கள் கேட்டதும், எங்கள் கண்களினாலே கண்டதும் கண்டதும், நாங்கள் நோக்கி பார்த்ததும், எங்கள் கைகளினாலே தொட்டதுமான ஜீவ வார்த்தையை குறித்து
ஆதி முதல் இருந்ததும், நாங்கள் கேட்டதும், எங்கள் கண்களினாலே கண்டதும், நாங்கள் நோக்கி பார்த்ததும், எங்கள் கைகளிலே தொட்டதுமான ஜீவ வார்த்தையை உங்களுக்கு அறிவிக்கிறோம். அந்த ஜீவன் வெளிப்பட்டது, பிதாவிடத்தில் இருந்தும் எங்களுக்கு வெளிப்பட்டதுமான நித்தியமாய் இருக்கிற அந்த ஜீவனை நாங்கள் கண்டு அதை குறித்து அப்போஸ்தலர்கள் சாட்சி கொடுத்தார்கள்.
வெளிப்பட்டது. பிதாவினிடத்திலிருந்து எங்களுக்கு வெளிப்பட்டதுமான நித்தியமாயிருக்கிற ஜீவனை நாங்கள் கண்டு அதை குறித்து சாட்சி கொடுக்கிறோம்.
இந்த உலகத்தில் ஆதியிலே இருந்த அந்த வார்த்தை, அந்த வார்த்தை ஆவியாக, ஜீவனாக, ஒளியாக இந்த உலகத்திலே இருந்ததே, அதை குறித்து தான் நாங்கள் சாட்சி கொடுக்கிறோம். இவர்தான் அந்த ரட்சகர், இவர்தான் உலகத்துடைய மீட்பர் என்று சொல்லி இந்த உலகத்துக்கு சாட்சி கொடுக்கிற தேவனுடைய திருவார்த்தை இந்த நாட்களில் பார்க்கப்படும் போது ஆண்டவருடைய அற்புதமான அந்த வார்த்தையை கொண்டு நடக்கிற தேவதாசர்கள், தீர்க்கதரிசிகள், அப்போஸ்தலர்கள் இந்த உலகத்திலே அதை என்ன சொல்ல ஆரம்பித்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஜீவ மார்க்கத்தை, மெய்யான மார்க்கத்தை, மெய்யான போதனையை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கொடுத்தார் என்றால் முதல்ல அவரை யார் என்று அவர்கள் அறிமுகப்படுத்துகிறார்கள் என்றால் ஆதியிலே இருந்த அந்த வார்த்தை என்று இவர்கள் சொல்கிறார்கள். அந்த வார்த்தையை தான் நாங்கள் தொட்டு பார்த்தோம். அந்த வார்த்தை மாமிசமாகி இந்த உலகத்திலே அவதரித்தது என்று சொல்லப்படுகிறது. மத்தேயுவிலே சொல்லப்பட்ட பிரகாரமாக 28:6 என்று நான் நினைக்கிறேன். அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் உயிர்த்தெழுதலின் தேவனாய் இருக்கிறார். அவர் உயிர்த்தெழுகிற அதிகாரம் பெற்றவராய் இருக்கிறார். தம்மில் நாமே ஜீவிக்கிறவராய் இருக்கிறார். நித்திய ஆவியையும் நித்திய ஜீவனை உடைத்து என்றென்றைக்கும் இருக்கிற சர்வவல்ல தேவன் அவர்தான். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஆண்டவர் நான் என்று சொல்லி இருக்கிறார். இந்த உலகத்திற்கு அவரை குறித்து கிறிஸ்தவர்களை கொஞ்சம் அதிகாரமாக பேசலாம், நிறைய காரியங்களை சொல்லலாம், அவர்கள் இருக்கிற சந்தேகத்தை போக்கலாம். ஆனா நீங்க தயாரா இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய அநேகர்கள் தயாராக இல்லை. ஆனபடியினால்தான் இந்த உலகத்துடைய அநேக மார்க்கத்துக்கு நம்முடைய சிந்தனைகள் வெளிப்படவில்லை. அவருடைய மார்க்க சிந்தனையை சொல்ல முடியவில்லை. ரட்சிப்பினுடைய காரியத்தை நாம் சொல்லாமல் இந்த நாட்களே பின்வாங்கி கொண்டிருக்கிறோம், பின்வாங்கி நாம் போய்கொண்டே இருக்கிறோம். இதுதான் இன்றைக்கு இன்றைய உள்ள சூழ்நிலையாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் நாம் பெற்ற அனுபவத்தை, நாம் பெற்ற அநேக காரியங்களை இந்த உலகத்திற்கு நாம் சொல்லியாக வேண்டுமே. உலகத்தை பாருங்க, தேவன் நம்மோட சொன்ன ஒரு வார்த்தை, ஆண்டவர் சொன்னாரே, நீங்கள் எனக்கு சாட்சிகள் என்று சொன்னார். நான் யார் என்பதை நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு அவர்கள் சொன்னார்கள். ஆதியிலே இந்த வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவன், அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அவர் மாமிசத்திலே வெளிப்பட்டார் என்று சொல்லி அவர்கள் சாட்சி கொடுத்தார்கள். நீங்கள் என்னவென்று கொடுக்க போகிறீர்கள்? நீங்கள் என்னவென்று சொல்லப்படுகிறீர்கள்? ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்கிறார், அவர் அவருடைய வார்த்தையை அனுப்பி குணமாக்கினார் என்று சொல்லப்படுகிறது. அவருக்கு கொடுத்த சாட்சிகள் அப்போஸ்தலர்களும் தேவனுடைய ஊழியக்காரர்களும் அவருடைய வார்த்தையை சொல்லி குணமாக்குகிறார்கள். அவருடைய வார்த்தையை அனுப்பி இங்கே குணமாக்குகிறார். அது ஒரு சாட்சியாக இந்த உலகத்திலே பரவிட்டு இன்றைக்கு கிறிஸ்தவம் வளர்ந்தது என்றால் அவருடைய வார்த்தையை அனுப்பி அவர் குணமாக்கினார். ஆண்டுடைய அந்த வார்த்தை ஆவியாக ஜீவனாக இருக்கிறது, அது வல்லமையுள்ளதாக இருக்கிறது, அது அற்புதங்களை செய்கிறதா இருக்கிறது, அது சாட்சியுடையதாக இருக்கிறது. காரணம் அதுதான் மெய் வார்த்தை, அதுதான் உண்மையான வார்த்தை, அதுதான் தேவன் வார்த்தை. அந்த வார்த்தைக்கு உயிர் இருக்கிறது, வல்லமை இருக்கிறது என்று சொல்லி அறிவித்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு போதனையை நாம் செய்வதற்கு நாம் அந்த நாட்கள் ஆயத்தமாக இருக்கிறோமா? சரியான பதிலை கொடுப்பதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா? இந்த உலகத்துல ஒரு யாருமே சொல்லல, மெய் வழி ஒருவரை சொல்லிக் கொடுக்கவில்லை, ஜீவ மார்க்கத்தை குறித்து யாரும் அறிவிக்கவில்லை. நானே வழி என்று சொல்லி உலகத்திலே சொன்ன ஒரே நபர் யார் என்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இதை சொல்லுவதற்காக தான் இந்த நாட்களிலே கர்த்தர் உங்களையும் நம்மையும் எல்லாவரையும் தகுதிப்படுத்தி வைத்திருக்கிறார். அதற்காக இந்த கடைசி காலங்களில் ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? உம்முடையவர்கள் பிழைப்பார்கள் என்று வேதத்திலே சொல்லி இருக்கிறது. அப்ப அவருடையவர்கள் ஆனா மட்டும்தான் நம்ம பிழைக்க முடியும். அவருக்கு சொந்தமா ஆனா மட்டும்தான் நம்ம உயிரடைய முடியும். அவருடைய வார்த்தையின்படி நாம் அடையாளப்படுத்தினால்தான் நாம் பிழைக்க முடியும். இதுதான் இன்றைக்கு வார்த்தைகளாக இருக்கிறது. ஏசாயாவுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? தீர்க்கன் சொல்கிற வார்த்தை, ஏசாயாவுடைய தீர்க்கன் 26வது அத்தியாயம் 19வது வசனத்தை வாசியுங்கள்.
மரித்த உம்முடையவர்கள்
மரித்த உம்முடையவர்கள் பிரேதமான என்னுடையவர்களோடு கூட எழுந்திருப்பார்கள், மண்ணிலே தங்கி இருக்கிறவர்கள்.
என்னுடையவர்களோட கூட எழுந்திருப்பார்கள். மண்ணிலே தங்கியிருக்கிறவர்கள்
அப்ப என்ன அர்த்தம்? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரும் sleeping, all sleeping, not die. அவர்கள் இறக்கவில்லை, அவர்கள் தூங்கிக் கொண்டு இருக்கிறார்கள். எழுப்புகிற தூங்குறவங்களை எழுப்பிடலாம். வேதம் சொல்லுகிறது, உம்முடையவர்களை ஆண்டவர் சொல்லுகிறார், உம்முடையவர்கள் பிரேதமான என்னுடனே கூட எழுந்திருப்பார்கள், மண்ணிலே தங்கி இருக்கிறவர்களே விழித்து கம்பீரியுங்கள், உம்முடைய பனி பூண்டுகளின் மேல் பெய்யும் பனி போலே இருக்கும் மரித்தோரை பூமியை புறப்பட பண்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
பனிப்பூண்டுகளின் பனி போல மரித்தோரை
இந்த வார்த்தையின்படியாக பூமியிலே மரித்தவர்களை உம்முடையவர்களை புறப்பட பண்ணுகிற தேவன் வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டுடைய வார்த்தையை நம்பி இருக்கிற தேவ ஜனமே, உங்களை பூமியிலிருந்து புறப்பட பண்ணுகிற அந்த கர்த்தர் எப்படியாக சொல்கிறார் என்றால், இந்த உலகத்தில் அடையாளமாக சொல்லுகிறார். எப்படி சொல்லுகிறார் என்றால், ஆண்டுடைய சித்தம் என்னன்னா, கடைசி நாளிலே நான் அவர்களை உயிரோடு எழுப்ப வேண்டும் என்கிறது என்னுடைய சித்தமாக இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்போ அவருடைய கடைசி நாட்களிலே அவர் உயிரோடு எழுப்ப வேண்டுமானால் முதல் அவருடையவர்களாக மாற வேண்டும். இயேசுனுடையவர்களாக மாறினால் மாத்திரம்தான் நமக்கு உயிரடைகிற ஒரு தன்மையை ஆண்டவர் கொடுப்பார். நாம் கடைசி நாட்களில் பிழைப்போம். இந்த கடைசி நாளிலே நம்மை எழுப்ப வேண்டுமானால் அவருடைய ஆவினாலே அந்த காரியம் நடக்கிறது. வேதம் படைக்கப்பட்டது தேவ ஆவினாலே, உலகமும் வானமும் பூமியும் படைக்கப்பட்டது தேவ ஆவினாலே, கர்த்தருடைய தாசர்கள் தேவ ஆவினாலே பேசினார்கள். உலகத்திலே சுகம் கொடுத்தது தேவ ஆவினாலே சுகம் பெற்றார்கள். தேவ ஆவினாலே மரித்தவர்கள் உயிரோடு எழும்புகிறார்கள். தேவ ஆவினாலே இந்த உலகத்தில் இருக்கிற சகலமும் ஆண்டவர் மீண்டுமாக புதுப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். அப்படி என்றால் இந்த உலகத்தில் உம்முடையவர்கள் உயிர்ப்பிக்கப்பட வேண்டுமானால் அவருடைய ஆவி இல்லாமல் நாம் உயிர்ப்பிக்கப்பட முடியாது. அதுதான் இந்த உலகத்திலே உயிர்த்தெழுந்த நாள் மகா சந்தோஷமான நாள் என்று இந்த உலகத்திலே திருச்சபைகள் கொண்டாடின, ஜனங்கள் கொண்டாடினார்கள். ஆனாலும் கூட அவருடையவர்களாக இருந்தார்கள் என்றால் அது இல்லை. அவருடையவர்களாக இல்லாமல் வெறும் பண்டிகை கிறிஸ்தவர்களாக இருக்கிறதுனால, போற்றுகிறதுனால அது ஒரு பெரிய மேன்மையாக இல்லை என்பதை இந்த உலகத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யார் இவர் என்று சொல்லி கொரிந்திய நிருபத்துக்கு அவர் மீண்டுமாக எழுதுகிற பத்திரிகையிலே சொல்கிறார். 1 கொரிந்தியருடைய புஸ்தகம் 15வது அத்தியாயத்திலே 45வது வசனத்தை நீங்கள் வாசிக்க போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, முந்தின மனுஷன் யாரு? மண்ணான ஆதாம் என்று சொல்லப்படுகிறது. அவன் பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் முந்தின ஆதாம் இருக்கிறார், பிந்தின ஆதாம் இருக்கிறார். முதலாவது ஆதாமுடைய பிள்ளைகளாய் இருந்து நாம் புறப்பட்டு வந்தோம். அவன் செய்த பாவத்து நிமித்தமாக மரணம் நம்மை ஆட்கொண்டது. பூமியிலே மரணத்துக்கு சரீரத்தை இந்த நாட்களில் ஒப்புக் கொடுக்கப்பட்டபடியினாலே மரணத்திலிருந்து மீட்படைய வேண்டுமானால் பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற தேவன் அவர்தான் இந்த காரியத்தை செய்ய முடியும். அப்படியெல்லாம் நாம் ஆதாம் பிள்ளைகளாக இருந்தாய் இந்த நாட்களிலே ஆண்டவருக்குள்ளாக ஞானஸ்நானம் திருவார்த்தையின் மூலமாக பெற்று அவருடைய நாமத்தினாலே நான் தேவ ஆவியை பெறும்போது ஆண்டவருடைய இயேசுனுடைய பிள்ளைகளாக உம்முடையவர்களாக மாறும்போது அந்த ஆவிதாமே உங்களை உயிர்ப்பிக்கிறது என்பதாக வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட ஒரு தகுதியை திருச்சபை கொடுக்கிறது. அப்படிப்பட்ட போதனை திருச்சபை கொடுக்கிறது. அங்கத்தர்கள் அதுக்குள்ளே தகுதிக்குள்ளாக அந்த மேன்மைக்குள்ளாக கடந்து போக வேண்டும் என்றுதான் ஆண்டவர் வாஞ்சிக்கிறார், விரும்புகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே கர்த்தருடைய பிரியமானவர்களே, உலகத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார். யோவானுடைய புஸ்தகம் 12வது அத்தியாயத்திலே 33வது வசனத்தை வாசிங்கள். இந்த ஜனங்கள் எல்லாம் ஆண்டவருக்கு சொந்தமாகிறதற்காக தேவன் இந்த உலகத்திலே செய்த மகாபெரிய ஒரு தியாகம் என்ன என்று பார்க்கப்படும் போது, ஒரு தியாகம் இல்லாமல் ஒரு நாட்டை மீட்க முடியாது. ஒரு தியாகம் இல்லாமல் சுதந்திரம் பெற முடியாது. ஒரு தியாகம் இல்லாமல் ஒரு போராட்டம் வெற்றி பெறாது. அதே போல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய தியாகத்தை மூலமாகத்தான் அந்த வெற்றியை நமக்கு தந்திருக்கிறார் என்பதுதான் உண்மையான ஒரு சம்பவமாக இருக்கிறது. ஒன்று யோவானுடைய புஸ்தகத்திலே 12வது அத்தியாயம் 33, 32, 33 வாசிங்கள்.
நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது
நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும்போது
எல்லாரையும் என்னிடத்தில் இழுத்துக் கொள்வேன்
எல்லோரையும் என்னிடத்திலே நான் எடுத்துக் கொள்வேன்.
தாம் இன்னவிதமான மரணமாய் மரிக்கப் போகிறார் என்பதையும் குறிக்கும்படி இப்படி சொன்னார்.
இப்ப என்னிடத்திலே நீங்கள் கவனிக்கிற இந்த வார்த்தை என்ன சொல்கிறது? ஒரு அருமையான ஒரு வார்த்தையை ஆண்டவர் தருகிறார். நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லாவரையும் என்னிடத்தில் எடுத்துக் கொள்வேன். இன்ன விதமாய் மரிக்க போகிறார் என்பதை குறிக்க சொல்லு. ஆண்டவர் இயேசு மரிக்கவில்லை என்றால் அவருடைய திட்டம் பொய்யாய் போயிருக்கும். இந்த உலகமே இன்றைக்கு கிறிஸ்துவை ஏற்று இருக்காது, கிறிஸ்துவை நம்பி இருக்காது. அவர் என்றைக்கு சிலுவையில் அடிக்கப்பட்டு இந்த ரத்தத்தை சிந்தி இந்த மீட்பினுடைய திட்டத்தை, அந்த ரட்சிப்பினுடைய பாத்திரத்தை அவர் வேண்டும் என்று அவர் தாங்கிக் கொண்டாரோ, எடுத்துக்கொண்டாரோ, ஏற்றுக்கொண்டாரோ, அப்பதான் அந்த உலகமே திரும்பும்படியாக, எல்லா ஜனங்களும் திரும்பும்படியாக அவர் ஜெயம் எடுக்கிறவராக மாறிவிட்டார். இந்த உலகம் முழுவதும் நீங்க தடுக்க முடியாது. ரட்சிப்பினுடைய வழியை யாரும் முடக்க முடியாது. சாத்தானால ஒண்ணும் பண்ண முடியாது. ஆண்டவர் சொல்லுகிறார், என்ன சொல்றார்? நான் உயர்த்தப்பட்டிருக்கும் போது, இவ்விதமாக நான் மரிக்கும் போது, நான் மரணத்துக்குள்ள ஆகும் போது, இந்த உலகத்துடைய சகல ஜனத்தையும் சகல ஆத்துமாக்களையும் என் பக்கம் திருப்புவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்படித்தான் நம்மெல்லாம் வந்து சேர்ந்திருக்கிறோம். அவர் சிலுவையில மரணம் அடைய விட்டால் இந்த இடத்துல சேர் போட்டு உட்கார்ந்து அவரை ஆராதிக்க மாட்டோம், அவரை தெரிந்து கொள்ள மாட்டோம், அவரை போற்ற மாட்டோம். இப்படியாக ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, மரணத்துக்கு நீங்கி ஜீவனுக்கு நீங்கள் வர வேண்டும், ஜீவனுக்கு உட்பட வேண்டும் என்கிற மகா போதனை இந்த உலகத்திற்கு தந்திருக்கிற அந்த மாண்புமிகு ஒரு வார்த்தை. இதை நீங்கள் பார்க்க வேண்டும். இன்னைக்கு உங்க சரீரம் எங்கிருந்து வந்தது? மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்ட சரீரம் தான். மண்ணில உருவாக்கப்பட்ட சரீரம், களிமண்ணினால உருவாக்கப்பட்ட அந்த சரீரத்துல இன்னைக்கு நான் பேசுறேன், நான் இன்னைக்கு மூச்சு விடுறேன், அது எப்படி? அப்ப வேதம் என்ன சொல்லுகிறது? ஆண்டவருடைய திருவார்த்தை பரிசுத்த ஆவியினாலே தாவீது கொடுக்கப்பட்ட போது 119ஆம் சங்கீதத்திலே 25வது வசனத்தை நீங்கள் சற்று வாசிக்கப்படும் போது, இந்த தேகமானது, இந்த மாமிசமானது, இந்த சரீரமானது இன்னைக்கு பேசுகிறது, இன்னைக்கு அசைகிறது, இன்னைக்கு நடக்கிறது, ஒரு செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது, யோசிக்கிறது, ஒரு சிந்தனைக்குள்ளாக மாறிக்கொண்டிருக்கிறது, பல காரியங்களை சிந்திக்க வைக்கிறது என்றால் எப்படி என்று நாம் பார்ப்போம். வாசிங்க.
என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, ஒட்டி கொண்டிருக்கிறது.
என் ஆத்துமா மண்ணோடு. இது ஒரு பெரிய அதிசயம். ஒரு மண்ணை பேச வச்சிருக்கிறாரு. ஒரு மண்ணை உருவாக்கி, ஒரு பொம்மையை உருவாக்கி அதை பேச வைத்திருக்கிறார். ஆண்டவர் உயிர் தந்திருக்கிறார், ஜீவ சுவாசத்தை தந்து இதை உயிர்ப்பித்து இதை பேச வைத்திருக்கிறார். நம்ம சரீரத்துல ஆவி ஒட்டிக்கொண்டு இருக்கிறது. இதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். உலகம் சொல்லுவான், உலகம் ஒரு பொய், காற்றடைச்ச பைய என்று சொல்வார்கள். புசு புசுமா அப்புறம் பார்த்தாக்கா ஒண்ணுமே இருக்காது. இப்படி இப்படி பார்ப்பான், போயிடுச்சுப்பா அப்படிம்பாங்க ஹாஸ்பிட்டல். இதுதான் சொல்லுவாங்க. ஆக்சிஜன் கொடுப்பான், பிராணவாயு கொடுப்பான், எல்லாத்தையும் கொடுப்பான். ஏன் மூக்கில கொண்டு போய் சொல்றான்? ஆண்டவர் மூக்கில தான் ஜீவ சுவாசத்தை கொடுத்தாரு. அந்த என்ன ஃபங்க்ஷன் அங்கதான் இருக்குது, அங்கதான் டீப்போ வைக்கணும்னு சொல்லி அங்க வைக்கிறாங்க. எல்லாம் பைபிள் கற்றுக் கொடுத்ததெல்லாம் ஆண்டவர் சொல்லி கொடுத்தது. ஆனால் ஒரு காரியம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஞானிகளையும் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய காரியத்தை நீ உணர முடியாது, அறிய முடியாது, தெரிந்து கொள்ள முடியாது, நீ ஆராய்ந்து அறிய முடியாது என்று ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரசங்கினுடைய புத்தகத்துக்குள்ளாக நீங்கள் வாசிங்கள், ஒரு வார்த்தை சொல்லுகிறது. இப்படிப்பட்ட ஒரு மனிதர்களை, இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு படைப்பை ஆண்டவர் சொல்லுகிறார். பிரசங்கி 11ஆவது அதிகாரம் 5வது வசனத்தை வாசிங்கள்.
ஆவியின் வழி இன்னதென்றும் கர்ப்பவதியின் வயிற்றில் எலும்புகள் உருவாகும் நீ அறியாதிருக்கிறது போல எல்லாவற்றையும் செய்கிற தேவனுடைய செயலை நீ அறியாய்.
ஆவியின் வழி இன்னதென்று, கர்ப்பவதியின் வயிற்றிலே எலும்புகள் உருவாகும் விதம் இன்னதென்று நீ அறியாதிருக்கிறது போல எல்லாவற்றையும் செய்கிற தேவனுடைய செயலை நீ அறியாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பூமியில வித்த போடுறாங்க.
விளையுது, முளைச்சு மேல வருது. அப்படியே லேசான ஆழத்துல போடுறீங்க, மண்ணை உடைச்சுக்கிட்டு கிழிச்சுக்கிட்டு மேல வருகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகள், ஆண்டவருடைய வார்த்தை விதமாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. பூமியில முளைக்கிறதை நீங்க பார்க்க முடியுமா? உள்ளே இருந்து வருதா பார்க்க முடியுமான்னு கேட்கிறாரு. தெரியாது. அதே மாதிரி வயிற்றுல குழந்தை உருவாகுது. அப்ப அதே அந்த குழந்தை, அந்த வித்திலிருந்து வரக்கூடிய அந்த குழந்தை எப்படி உருவாகிறது, எலும்பு உருவாகிறது, எப்படி அதுக்குள்ள உயிர் வருது, எவனாலும் இன்ன வரைக்கும் சொல்ல முடியாது. ஏன்னா பைபிள் சொல்லுங்க, அது ஒண்ணு தெரியாதுப்பா அப்படின்னு. நான் நிறைய படிச்சிருக்கேன், நீ படிச்சிருந்தா என்ன, உனக்கு இது தெரியுமா? தெரியாது. ஆண்டவர் சொல்கிறார், இந்த வழியை நீ தெரியாது, ஆண்டவருடைய செயல்களையும் உனக்கு தெரியாது என்று ஆண்டவர் சொல்கிறார். இது ஆண்டவருடைய செயலுடைய இந்த காரியங்களை இந்த உலகத்திற்கு சொல்வதற்கு ஆண்டவர் உங்களை ஞானம் உள்ளவர்களாக ஆண்டவர் மாற்றி இருக்கிறார். ஒரு காரியம் நல்லாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, மரணத்தை காணாமல் ஒரு மனிதன் எடுத்துக் கொள்ளப்பட்டான், இன்னொரு மனிதனும் எடுத்துக் கொள்ளப்பட்டான். ஆண்டவருடைய சஞ்சரித்துக் கொண்டிருந்த ஏனோக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டான். ஆண்டவருடைய தீர்க்கதரிசியாக இருக்கிற எலியா எடுத்துக் கொள்ளப்பட்டான். உயிரோடு எடுத்துக் கொள்ளப்பட்டவர் அவர். ஆனாலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டது என்று நாம் வாசிக்கிறோம். மரித்து உயிரோடு எழுகிற ஒரு காரியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதுபோல மனிதன் உயிரோடு இருக்கிறவரையும் ஆண்டவர் ரட்சிக்கிற ஆண்டவர் மீட்டெடுக்கிற தேவனாய் இருக்கிறார். மரித்தவர்களை மீட்டெடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அன்பு தேவனுடைய ஜனமே, ஆண்டவர் கிடைக்கிறார். தைரியமாக நீங்கள் பேசுங்கள், தைரியமாக இருங்கள். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கம்பீரமாக இருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறது. என்னுடைய வார்த்தை இந்த பூமியிலே அது வெறுமையாக திரும்புறதில்லை, அதை நிறைவேற்றி தான் அது என்னிடத்திலே திரும்பும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த உலகத்திலே பார்க்கக்கூடிய ஒரு வசனத்தை நீங்கள் வாசியுங்கள். ஏசாயாவுடைய புஸ்தகம் 5வது அத்தியாயம் 10-11 வசனத்தை வாசிப்போம்.
அப்படியே என் வாயிலிருந்து வசனம் இருக்கும்.
அப்படியே என் வாயிலிருந்து புறப்பட்ட வசனமும் இருக்கும், அது வெறுமையாக திரும்புவதில்லை. அது என்ன செய்யும்? அது நான் விரும்புகிற அதை செய்து அது என் அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் மகிழ்ச்சியாக புறப்பட்டு சமாதானத்தை கொண்டு நீங்கள் என்ன செய்வீர்கள்? சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய வார்த்தை இந்த பூமியில ஆண்டவர் சொல்ல ஒரு விதை, அந்த ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்குள்ளே விதைக்கப்பட்டால் இந்த மழை ஊற்றப்படுகிறது. ஆண்டவருடைய அந்த மழை என்று சொல்லப்படும் தேவ ஆவியான ஊற்றப்படுகிறார். அப்பதான் வசனம் உங்களுக்குள்ள முளைக்கும், உங்களுக்குள்ள எழும்பும், உங்களுக்குள்ள கிரியை செய்யும். அப்பதான் உங்களுக்குள்ள கனிகள் வரும். வசனம் உள்ளுக்குள்ள இல்லை அப்படின்னா, தேவனுடைய ஆவி ஊற்றப்படலை அப்படின்னா முளைப்பு இருக்காது, கனி இருக்காது, மரங்கள் இருக்காது, வல்லமை இருக்காது, மீட்பு இருக்காது, ரட்சிப்பு இருக்காது, தேவனுடைய ராஜ்யத்துக்கு கிடைக்காது. இதைத்தான் இங்கே சொல்லுகிறார். என் வார்த்தை இப்படித்தான் இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் சமாதானத்துக்குள்ளே போக வேண்டுமானால் தேவனுடைய ஆவியானவர் வேண்டும். ஏன்னா மரித்தோரை உயிர்ப்போட எழுப்புகிற அந்த ஆவியானவர் என்று ரோமருடைய புத்தகத்திலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ரோமருடைய புத்தகம் 8வது அத்தியாயம் 9வது வசனத்தை வாசியுங்கள்.
ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன்
தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவனுடைய ஆவி இல்லாதவன்.
அவருடையவன் அல்ல.
அப்ப மாமிசத்திற்குரிய ஒரு ஜீவியம் இருக்கிறது, ஆவிக்குரிய ஒரு ஜீவியம் இருக்கிறது. வேதம் தெளிவாக சொல்லுகிறது, உயிரடைய வேண்டுமானால் கிறிஸ்துவனுடைய ஆவி பெற வேண்டும். கிறிஸ்துவனுடையவர்களாக உம்முடையவர்கள் பூமியிலிருந்து புறப்பட்டு என்னிடத்திலே வருவார்கள். இதுதான் தேவனுடைய திருவாக்காக இருக்கிறது. என்னைக்கு அவருடையவர்களாய் ஆக வேண்டுமானால் அவருடைய ஆவி இருக்க வேண்டும். அதை பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த ஆவி இல்லாமல் நான் அப்படி இப்படி என்று நான் சொன்னாலும் அது எந்த ஒரு காரியத்திலே நான் புறப்பட்டு போக முடியாது. இங்கே தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி நான் முடிக்கிறேன். 1 பேதுருடைய புஸ்தகத்திலே 3ஆம் அத்தியாயம் 18வது வசனத்தை தயவு செய்து வாசியுங்கள். இது கர்த்தருடைய வார்த்தை. இந்த செய்தி அநேகருக்கு புரியவில்லை என்றால் ஆண்டவர் புரியும்படியாக இந்த நேரத்தை உங்களுக்கு தந்திருக்கிறார். இந்த வேளை உங்களுக்கு பரலோகத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் என்பதை விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தையை நீங்கள் வாசியுங்கள். 1 பேதுருடைய புஸ்தகத்திலே 3ஆம் அத்தியாயம் 18வது வசனம்.
ஏனெனில் கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில்
ஏனெனில் கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்திலே, யாரிடத்திலே? நம்மை தேவனிடத்திலே சேர்க்கும்படி அநீதியுள்ளவர்களுக்கு பதிலாக
சேர்க்கும்படி அநீதியுள்ளவர்களுக்கு நீதியுள்ளவர்களாய்
நீதியுள்ளவர்களாக பாவத்தின் நிமித்தம் ஒரே தரம் பாடுபட்டார்.
அவர் மாம்சத்திலே ஆவியிலே
அவர் மாமிசத்திலே குறையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். ஆண்டவருடைய ஆவி எங்கே இருக்கிறதோ அங்க விடுதலை இருக்கிறது, ரட்சிப்பு இருக்கிறது, மீட்பு இருக்கிறது. நாம் மீண்டுமாக உயிர்த்தெழுதலுடைய தன்மைக்குள்ளாக நாம் மாறி ஆண்டவரை போல ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் கடந்து செல்வோம். அதுதான் இயேசுனுடைய தீர்க்கமான திட்டமான ஒரு வழியும் ரட்சிப்பினுடைய ஒரு சுவிசேஷமாய் இருக்கிறது. அதனுடைய கடைசி காலத்திலே வாழ்கிற நாம் இந்த நாட்களிலே மரணத்தை காணாமல் கடந்து போவதற்கு ஏனோக்குக்கும் எலியாவுக்கும் கர்த்தர் தயவு செய்தது போல நமக்கு ஆண்டவருடைய வருகை சமீபமாக இருக்குமே. ஆனால் மீண்டும் நமக்கு கர்த்தர் கொடுக்கிற தயவினாலே ஆண்டவரை நிச்சயமாய் நாம் கண்டு அவரோடு கூட நாம் செல்ல நாம் ஆயத்தமாவோம். உலகத்துல நிறைய பிரசங்கியர் இருக்கிறாங்க. என்ன சொல்றான் அப்படின்னா, பரலோகத்திலிருந்து எருசலேம் கீழே இறங்கி வந்தது. இந்த ஒரு வசனத்தை வச்சு ஊரெல்லாம் பொய் சொல்லிட்டு இருக்கான், ஊரெல்லாம் முழுகிட்டு இருக்கிறான். என்ன மாதிரியான கள்ள உபதேசம் பண்றான். ஆண்டவர் வருகையில என்ன பண்றது அப்படின்னா, ஆண்டவர் மத்திய வானிலே வருகிறார், நாம் மேகத்திலே கோபப்பட்டு எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்கிற அந்த வசனத்தை மறைந்து விட்டார்கள். ஏன் அப்படின்னா ரகசிய வருகைன்னு ஒண்ணு சொல்லி புழுகிட்டு கிடக்கிறான்.